ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் நான் வந்து சூப்பராக ஒரு வெஜ் பிரியாணி தாங்க செஞ்சுருந்தேன். அது வந்து எப்படி செஞ்சேன்னு உங்களோட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பவும் போல் நம்ம செய்கிற குக்கரில் வந்து எண்ணெய் விட்டுட்டு, இது வந்து சென்னால வந்து செஞ்சது தாங்க. நான் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வரேன். எண்ணெய் விட்டுட்டு ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் அதில் வந்து நம்ம போட்டு விட்டுறணுங்க. அதை பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம், சோம்பு இது எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாமே போட்டுட்டு தாளிச்சிட்டு இது கூட வந்து வெங்காயம் போட்டு நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் எந்த கிரேவி செஞ்சாலும் எந்த ரைஸ் செஞ்சாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் அப்படி தாங்க பண்ணுறது. வெங்காயம் கொஞ்சம் ஆஃப் பாயில்டு ஆனதுக்கப்புறமா நான் வந்து சால்ட்டு போட்டு வதக்குவேன். நம்ம வீட்டில் வந்து காரம் கொஞ்சம் வந்து ரெண்டு பேருமே நல்லா சாப்பிடுவாங்க. கொஞ்சம் இல்லை, நான் ரொம்பவே நல்லா சாப்பிடுவாங்க. ஹரிஷும் சரி அவங்களும் சரி. அதனால் நான் நம்மளுடைய ரைஸ் எல்லாம் கொஞ்சம் காரமாக தான் இருக்கும், கிரேவி எல்லாம் கூட. இப்போ நானுமே கொஞ்சம் பழகிக்கிட்டேங்க. ஆக்சுவலாக இந்த சென்னா வந்து நான் பூரியும் சென்னாவும் தம்பிக்கு இன்னைக்கு காலேஜுக்கு கொடுத்து விடலான்னு சொல்லிட்டு ஊற வச்சது தான். பட் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால காலையில் நமக்கு பூஜை வேலைகள் இதெல்லாம் இருந்ததுனால சரி டைம் ஆகிடும் தம்பிக்கு காலேஜுக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒன் பாட் ரைஸாக அதை வந்து சேஞ்ச் பண்ணிட்டேங்க. நல்லா எல்லாமே போட்டதுக்கப்புறம் நான் பச்சை மிளகாய் போட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது வந்து போட்டுருந்தேங்க. போட்டு நல்லா வதக்கிடணும். இது ஒன்றும் ராக்கெட் சயின்ஸ்லாம் கிடையாதுங்க. அப் டு பாட்டம் வந்து நம்ம வந்து டாப் டு பாட்டம் நம்ம பிரியாணி செய்கிற மாதிரியே தான் இது. எல்லா ப்ராசஸும் அதே தான். நீங்கள் நான்வெஜ் பிரியாணி வெஜ் பிரியாணி எப்படி செய்வீங்களோ அதே தான். இதை விட நீங்கள் எல்லாம் நல்லாவே சமைப்பீங்க. அந்த மாதிரி இதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் என்னோட ஷேர் பண்ணுங்கள். நல்லா வெங்காயம் போட்டு பச்சை மிளகாய் எல்லாமே இஞ்சி பூண்டு தக்காளியுமே போட்டு நல்லா வதக்கி விடணுங்க. எந்த அளவுக்கு நமக்கு அதில் போடுற இதெல்லாம் நல்லா வதங்குதோ அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம ஆஃப் பாயில்டாக வேக வச்சு அந்த சென்னாவையும் அதில் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், என்னுடைய கைப்பிடியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி மட்டும் போட்டேன். அது மட்டும்தான் இருந்துச்சு நம்ம வீட்டில், புதினா இல்லை. ஏன்னா நம்ம சடனாக பிளான் பண்ணதுனால எல்லாமே வச்சுக்கிட்டு செய்ய முடியாது இல்லைங்களா. நான் இதுதான் இருந்தால் செய்யணும் அப்படின்லாம் நான் கிடையவே கிடையாதுங்க. எது இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி என்னுடைய டிஷ்ஷை வந்து நான் மாற்றிக்குவேன். இருந்தால் ஓகே, இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம தானே சாப்பிட போகிறோம் அப்படின்ற மாதிரி எங்கள் வீட்டுக்காரும் அதை தான் சொல்லுவார். நம்ம தானம்மா சாப்பிட போகிறோம், ஏன் நீ கவலைப்படுற, இது இருக்குது இல்லை அதெல்லாம் ஒன்றுமே பார்க்காத, எது இருக்கோ அதை வச்சு செய்ய அப்படின்னு சொல்லுவார். அவர் ஸ்டார்டிங்லேருந்து எனக்கு சொல்லி சொல்லி எனக்கு இப்போ அதுவே எனக்குமே பழகிருச்சு. ஓகே இருந்தால் நல்லாயிருக்கும் ஃபைன், இல்லைனாலும் பரவாயில்லன்ற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம இந்த சென்னாவை வதக்கி விட்டுட்டு நல்லா நான் வந்து கொஞ்சமாக பிரியாணி மசாலா, நான் ஆச்சி மசாலா தான் போட்டேன். நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அது கூட போட்டுக்கோங்க. வீட்டு மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன், ஆல்ரெடி பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் காரம்லாம் கம்மி பண்ணிக்கிங்க. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நம்ம வீட்டு ரெண்டு பேருமே வந்து காரம் விரும்பி சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு.
இன்னைக்கு காலையிலே வெள்ளிக்கிழமைன்றதுனால பராசக்தியோட அம்சம் நம்ம அன்னபூரணி தாயாருக்கு வந்து நான் பால் காய்ச்சி வச்சு பூஜை முடிச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு தாங்க நான் வந்து அடுப்புக்கிட்ட வந்தேன். அந்த வீடியோ எடுத்தாங்க என்ன அவங்க, ஆனால் அது மிஸ் ஆகிடுச்சு எங்கன்னு. எல்லாம் அவங்களுக்கு பால் நாட்டு சக்கரை வச்சுட்டு தானங்க நான் இதெல்லாம் பண்ணதுனால தான் எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு இன்றைக்கி. நமக்கு தண்ணி வந்து நான் ஒரு பங்கு அரிசிக்கு 2 பங்கு தண்ணி விட்டு நல்லா தண்ணி கொதிச்சதும் நான் வந்து அரிசி போட்டுட்டேங்க. நார்மல் ரைஸ் தான் இது, பிரியாணி அரிசி கிடையாது. சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. இது வந்து இப்போ சாப்பிட்றதுக்காக சும்மா லெஃப்ட் ஓவர் வடை மாவு இருந்துச்சு, அதை தான் நான் வந்து செஞ்சிக்கிட்டு இருக்கேங்க. பிரியாணியுமே சூப்பராக நல்ல ஒரு 2 விசில் தாங்க. என்னோடய குக்கருக்கு 2 விசிலும் ஒரு 5 மினிட்ஸ் நான் தம்மில் விட்டதுக்கப்புறமா எடுத்து இறக்கி வச்சதான் நல்ல உதிரி உதிரியாக சூப்பராக வந்துச்சுங்க. தம்பிக்கு காலேஜுக்கும் அவங்களுக்கு டியூட்டிக்கும் இதை தான் நான் இன்றைக்கி கொடுத்துட்டு விட்டேன். சாப்பிட்டுட்டும் போனாங்க. இது கூட தயிர் பச்சடி வச்சுக்கிட்டாங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.